மாமா!
பலமாக கதறினாள் மஞ்சு. இடிந்து போனான் பூபதி. பார்வைக்கு நேரே சுந்தரத்தின் முகத்தை உயர்த்தி பார்த்த மஞ்சு கண்ணீர் வடித்தாள்.
உங்களை பார்க்க தானே மாமா நான் ஓடி வந்தேன்.
ஏன் மாமா என்னை விட்டு போனீங்க? ஒரு வார்த்தை கூட பேசலையே மாமா. உங்கள் உயிர் என் மடியில் பிரியணும்னு தான் மறுபடியும் இந்த ஊருக்கு வந்தீங்களா மாமா? நாம் என்ன மாமா பெருசாக ஆசைப்பட்டுட்டோம்? ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு தானே மாமா ஆசைப்பட்டோம். அதுக்கு இந்த பாழா போன சாதி நம்மளை சேர விடாம இப்படி பண்ணிடுச்சே மாமா. சேர்ந்து வாழ்கிறதுக்கு சாதியா மாமா வேணும்? நல்ல மனசு தானே மாமா வேணும். அந்த நல்ல மனசு நம்ம ரெண்டு பேர்கிட்ட இருந்தும் நம்மளால் வாழ முடியலையே மாமா. நாம் என்ன மாமா பாவம் பண்ணினோம்? காதலிச்சது ஒரு குத்தமா மாமா? கண் காணாம எங்கேயாவது இருந்திருக்கலாமே மாமா. ஏன் மாமா மறுபடியும் இந்த ஊருக்கு வந்தீங்க? அழுதபடியே சொன்ன மஞ்சு சுந்தரத்தை தன் மார்போடு இறுக்கி அணைத்து கொண்டாள்.